பேசுவாங்கன்னா இப்ப வந்து அவரு ஆட்டோமேட்டிக் எம்ஜிஆருக்கு நகுந்த காயெல்லாம் இப்ப விஜய்க்கு நகர்த்தி கொடுப்பாரா இல்லையா?
ஆ?
எம்ஜிஆருக்கு அன்னைக்கு நகுந்த அவருக்கு செஞ்ச செயலெல்லாம்
அது எப்படி எம்ஜிஆருங்கிறது அவர் ஒரு எம்ஜிஆர் அப்படிங்கிறது ஒரு ஒரு பிறவி, அது வேற, அது இறைவன் பிறவி மாதிரி. அந்த மாதிரி இருக்கிறதுக்கு ஈக்குவலாக யாரையுமே நீங்கள் எடை போடாதீங்க.
இல்ல இல்ல செயல் வந்து நீங்க எப்படி பார்த்தாலும் அவர் வந்து எம்ஜிஆருக்கு நடந்தது அப்படியே நீ விஜய்க்கு நகர்த்துவாரா இல்லையா?
என்ன செய்யல, அது எப்படி நகர்த்துவார்?
அதுக்கான மூவ்மெண்ட் ஒரு இயக்குவார் இல்ல.
எம்ஜிஆர் எப்படி இருந்தார், இவர் எப்படி இருக்கிறாரு? எம்ஜிஆர் அப்படி சிகரெட் குடிச்சு போஸ்ட் கொடுத்துட்டு வந்தார் சினிமாவில், இல்லை பெக் வச்சுட்டு உட்காந்துருந்தாரு. இவர் அதெல்லாம் பண்ணிட்டு தானே வந்திருக்கிறார் மக்கள் சேவை பண்றதுக்காக. அவர் ஆரம்பத்துல இருந்து, அவர் முதல் படத்துல இருந்து இறுதி கடைசி படத்து வரைக்கும் நீங்க பாரு, அவர் மக்களுக்காக ஒரு கொள்கையை வச்சு படத்துல நடிச்சுட்டு வந்தவர். அதனால அவர் ஒரு மக்களுடைய ஒரு தெய்வ பிறவியா இருந்தாரு. இவரெல்லாம் என்ன, இவரெல்லாம் வந்து புகழை தேடுறதுக்காக இன்னைக்கு வந்திருக்காங்க. பணம் சம்பாரிச்சிட்டாங்க சினிமாவில், அடுத்தது புகழ் வேணும் நிறையா.
சரி, இப்ப நீங்களும் எப்படி செங்கோட்டையன் பாக்குறீங்கன்னா இப்போ உங்க உங்க பார்வையில் அவர் வியூ என்ன எப்படி?
நாங்க அவர் செங்கோட்டையன்னு தான் பார்க்குறோம்.
இல்ல இல்ல அதாவது மீன் அதாவது இப்ப
செங்கோட்டையன் எப்படி போய் செங்கோட்டையன்னு தான் பார்க்குறோம். அவர் வேற ஏதாச்சும் வேற ஏதாச்சும் பார்க்க முடியும்.
இல்ல இப்போ இல்ல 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 நீங்க திமுகல இருந்து வந்தாரு, திமுகல இருந்து வந்தது எல்லாமே ஒட்டுக்கா வந்தாங்க.
அவர் என்ன எம்ஜிஆர்னு பார்க்க முடியுமா, அம்மான்னு பார்க்க முடியுமா? ஆமா,
அப்போ அன்னையிலிருந்து வந்தவர் இன்னைக்கு ஒரு மூத்த தலைவரா இருந்தவர் இன்னைக்கு கட்சியே வேண்டான்ட்டு நீங்க சண்டை
மூத்த தலைவர் அவர் வந்து மூத்த, இங்க வேற நான் சொல்றது, அவர் மூத்த தலைவர் தான். ஐம்பது ஆண்டு கால அரசியல் இருந்தவர் தான். நாற்பத்தஞ்சு ஆண்டு காலம் இந்த கட்சியினுடைய எம்எல்ஏவா இருந்தவர் தான், மந்திரியா இருந்தவர் தான். எல்லாமே அவருக்கு கொடுத்தது யாரு? அதிமுக. இந்த கட்சிக்கு வந்து ஒரு பிரச்சனை வருது, சோதனை வருதுன்னா அவர் உட்கார்ந்து பேசிதான் தீர்க்கணும். அதைய அதை விட்டுட்டு அவர் தனிப்பட்ட முறையில் போனார்னா அப்புறம் அப்படிதான் போய்க்க முடியும். வேற என்ன வழி இருக்கு?
எலெக்ஷன்ல மூணு அணியே நிக்குவாங்க நிக்குங்கிறீங்களா?
அது வந்து உன்னை காலம் இருக்கு பதில் சொல்லும்.
திமுக, அதிமுக, இந்த புதுமை
அதாவது அதுக்கு காலம் ஒன்றும் இருக்கு, இன்னும் நாலு மாசம் இருக்கு. இந்த நாலு மாசத்துக்குள்ள அரசியல் என்ன வேணாலும் நடக்கும்ல.
ஒண்ணு சேர்ந்துருவீங்கிறீங்க எல்லாம் பிஜேபி ஓட்டத்துக்குள்ள.
நான் சொல்றது அரசியல்ல என்ன வேணாலும் நடக்கும்.
இல்ல இப்ப செங்கோட்டை போனதே பிஜேபிக்குள்ள விஜய் உள்ள தூக்கிட்டு வர்றதுக்கு இல்ல வேற சூழ்ச்சி பின்னாடி இருந்தா
நான் சொல்றது கேளு நீ முதல்ல. அரசியல்ல என்ன வேணாலும் நடக்குங்கிற நான் நாலு மாசத்துல இது இப்படித்தான் நடக்குங்கிறது இல்லை, என்ன வேணாலும் நடக்கும்.
சரி, எல்லாம் மறுபடியும் ஒற்றுக்கா உள்ள வந்துட்டா ஏத்துக்குவாங்களா உங்க கட்சிக்காரங்க?
ஒருத்தருமே எல்லாம் டெபாசிட் போய் அதிமுக மட்டும் ஆட்சிக்கு வந்துட்டா ஆ அப்புறம் என்ன, ஏன் வரக்கூடாதுன்னு ஏதாச்சும் இருக்கா சொல்லுங்க?
ஓ, அப்படி வர்றீங்களா நீங்க? இல்ல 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 நான் கத்தல.
ஏன் மக்கள் அப்படியே, மக்களும் மற்றவங்களும் அப்படியே மனம் மாறாம இருப்பாங்களா?
ஆமா, கத்தல
இன்னைக்கு இருக்கிற
தாத்தா.
இன்னைக்கு இருக்கிற சூ சுச்சுவேஷன் சூழ்நிலைக்கு, இன்னைக்கு இருக்கிற நாட்டு நிலைமைக்கு அதிமுக தான் வேணும்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா.